ஹரி ஓம். ஓம் பிரபவே நமஹ. இது 35வது மந்திரம். யார் ஒருவர் மிக்க மேலான சாமர்த்தியம் உடையவராய் இருக்கின்றாரோ, பாஷ்யம் சொல்லுகிறது, சர்வாசு கிரியாசு, எல்லா செயல்களிலும் சாமர்த்திய அதிசயாத் பிரபு. யார் ஒருவர் எல்லா செயல்களிலும் சமர்த்த பாவம் உடையவராய் சாமர்த்தியத்தன்மை உடையவராய் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் பிரபுஹு என்று அர்த்தம். சமர்த்த பாவம் என்றால் என்ன? ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு இந்த காரியம் செய்வதனால் எனக்கு என்ன நன்மை, என்ன தீமை, இந்த காரியத்தை செய்ய முடியுமா முடியாதா, இந்த காரியம் எவ்வளவு காலம் எடுக்கும், இந்த காரியத்திற்கு எத்தனை பேருடைய உழைப்பு தேவைப்படுகிறது, இந்த காரியம் செய்யப்படுவதனாலே எத்தனை பேருக்கு நன்மை ஏற்பட போகிறது, எவ்வளவு பேருக்கு தீமை ஏற்பட போகிறது, இந்த காரியத்திற்கு எவ்வளவு பணம் தேவைப்படுகிறது, எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும், இப்படி எல்லாவற்றையும் ஆராய்ந்து திரவியங்கள், குணங்கள், தேசங்கள், காலங்கள், மனிதர்களுடைய இயல்பு எல்லாவற்றையும் ஆராய்ந்து அதற்கேற்ப காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல். அதை விட ரொம்ப முக்கியம் என்னவென்றால் சாமர்த்திய பாவம், சமர்த்த பாவம் என்று சொல்லும்போது தான் ஒரு காரியத்தை செய்கின்ற நேரத்திலே அந்த காரியத்திடத்திலே விருப்பு வெறுப்பு இல்லா தன்மை, அகங்காரம் இல்லா தன்மை, பலன் தன்னை நோக்கி வந்துவிடாமல் பார்த்து கொள்கின்ற தன்மை, புதிதாக எந்த பலனையும் சேர்த்து கொள்ளாமல் இருக்கின்ற பலனை அழிக்கக்கூடிய ஆற்றல், இறைவனையே சதா நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் சமர்த்த பாவம். அது யாரிடம் இருக்கோ அவர் பேர் பிரபு என்று அர்த்தம். ஹரி ஓம்.